ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். ராகு கேது 9 ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபர்ஸ்ட். கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி 200 கோடி லெவலில் ஒரு அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார். இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது. ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், 15,000 ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த 15,000 ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே 5 பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். மார்ச் 29 சனி பெயர்ச்சி, மே 11 குரு பெயர்ச்சி. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல். நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன். எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள்.
கும்பராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி. உங்க ராசிக்குத்தான் இந்த ராகு வரப்போகிறார். கவனம் தேவை, எச்சரிக்கை. குடும்ப வாழ்க்கையில் புதிய உறவுகள், புதிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதற்கு, அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி நேயர்களே. இதை போல கும்பராசி அன்பர்கள் நிறைய அந்த கணவன் மனைவியாக இருப்பார்களே ஆனால் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே கணவன் மனைவி எச்சரிக்கை தேவை. அப்படி ஏதேனும் சிறு சிறு மனக்கசப்புகள் அல்லது வசியம் அல்லது வேறு ஏதேனும் மாந்திரீக தோஷங்கள் செய்வினைகள் இருக்குமேயானால் உடனடியாக அதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து சரி பண்ணி கொள்வது சிறப்பு கும்பராசி அன்பர்கள். அதே போல் பணங்காசுகள், காசு பணம் இருக்குமேயானால் முதலீடுகள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக செய்ய வேண்டும். இந்த சமயத்தில் ஏதேனும் நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் எனக்கு தெரிஞ்சு கும்பராசி என்பர்களே ஒரு 2 வருஷத்துக்கு அமைதியாக இருப்பது சிறப்பு. புதிய முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நான் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அதை ஸ்டார்ட் பண்ணுறேன், இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸு, விவசாய பெருமக்கள், கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸு, பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய road contract, building contracts, drainage contract, tender business எடுத்து பண்ணக்கூடியவங்க, ஃப்ளவர்ஸு, வெஜிடபிள்ஸு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அடுத்த 2 வருஷம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நல்ல லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். ஒரு செட்டில் ஆகிறதுக்கான சான்சஸ் உங்களுக்கு உண்டு எனதருமை கும்பராசி அன்பர்களே. வருமானம் அதிகரிக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும். சற்றும் எதிர்பார்க்காத வகையில் ஷேர் மார்க்கெட்டில், ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் ஏற்கனவே போட்டு வச்ச சாமி ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் எனக்கு லாஸ் ஆகிடுச்சு, எனக்கு அது அவ்வளோவா கிடைக்கல, அப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதருமை கும்பராசி என்பர்களே, அந்த ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு வரியில் சிங்கிள் லைனில் சொல்லணும்னாக்கா இந்த ராகு கேது பயிற்சி 2 ஆண்டுகள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது சிறப்பு. ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு நன்மை நடக்குமா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம் தீர்மானிக்கும். அதை கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.